சார் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
சார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்?
உங்கள் பேர் என்ன சார்?
சார் அரியலூர்ல இருந்து கல்யாண சுந்தரம் சார்.
கல்யாணம் சார் வணக்கம். கல்யாண சுந்தரம் சார், சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
சார் இந்த ஆன்லைன் ரூம் புக்கிங் போடுறீங்களா சார்? அது எப்படி சார் புக் பண்றது?
சார் கூகுள் போய்க்கோங்க சார்.
சரிங்க சார்.
கூகுள் போயிட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமின்னு டைப் பண்ணீங்கனாலே வந்துடும் அங்கே சைட்டு. அப்படியே கீழே கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா, கீழே கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் tiruchendur னு இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகேங்க சார்.
அதை உள்ள கிளிக் பண்ணீங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள்னு இருக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
முன்பதிவு சேவை உள்ள அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா இ சேவைகள் தேடல்னு இருக்கும்.
சரிங்க சார்.
அதை கிளிக் பண்ணீங்கன்னா வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும். அனைத்து சேவைகள் அதுக்கு பக்கத்திலே வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும்.
ஓகே ஓகேங்க சார்.
வரையறுக்கப்பட்ட சேவைகளை உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு காமிக்கும். கந்தன் விடுதி 2 படுக்கை, கந்தன் விடுதி ஏசி 2 படுக்கை, குகன் விடுதி 2 படுக்கை, குகன் விடுதி ஏசி 2 படுக்கைன்னு சொல்லி காமிக்கும். உங்களுக்கு என்ன டேட் வேணுமோ ஒரு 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 தடவை நீங்கள் போனீங்கன்னா ஒரு ரூம் தான் புக் பண்ண முடியும்.
சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு ரூம் புக் பண்ணுறீங்கன்னா ஃபேமிலியாக வந்தீங்கன்னா குழந்தைங்க 2 பேர் அலோடு, பெரியவங்க வராங்கன்னா 2 பேர் மட்டும் தான் தங்க முடியும். அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகேங்களா? ஏசி ரூம்னா 900 ரூபாய் வாடகை, 900 ரூபாய் ஒரு நாளைக்கு இல்லை, 23 மணி நேரத்துக்கு. அதே மாதிரி 900 ரூபாய் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும்.
சரிங்க சார்.
நான் ஏசி ரூம்னா 500 ரூபாய்.
சரிங்க சார்.
ஆமாம், 500 ரூபா. அதே மாதிரி 500 ரூபா செக்யூரிட்டி டெபாசிட். அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு போகிறப்ப ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ரூமெல்லாம் செக் பண்ணி பார்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க sir.
Okay sir, okay sir.
Sir வணக்கம் சார். அம்மா பேர் சாந்தி. அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி எனக்கு பன்னீர் உதவி வேணும் சார். அதுக்கு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் ஜிபே பண்ணி விட்டுறேன் சார்.
சார் வணக்கம் சார். நல்லபடியாக அம்மாவுக்கு நல்லா பரிபூர்ணமாக கொண்டாடின்னு சொல்லி வேண்டி அர்ச்சனை பண்ணியும் பிரசாதமாக அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி போட்டு விட்றேன். அதே மாதிரி பிரசாதம் அனுப்பிச்சி விட வேண்டிய address, then phone number, pincode number எல்லாமே டீட்டெயிலாக அனுப்பிச்சி விடுங்க. அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிச்சி விட்ருங்க. அப்புறம் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருங்க. நன்றி, வணக்கம் சார்.
சார் சக்திவேல் பேசுகிறேன், திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
திருப்பூருங்க சார்.
திருப்பூர். உங்கள் பேர் சார்?
சார் சக்திவேல்.
சொல்லுங்கள் சக்திவேல் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஆ சார், நான் 13ஆம் தேதி புதன்கிழமை மணிக்கு வரலான்ட்டு இருக்கேங்க சார். அங்கே
ஓகே ஓகே.
அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்களா?
அன்னைக்கு கூட்டம் குறைவாக தான் சார் இருக்கும்.
சரி சார், இன்னொரு டவுட் சார். இப்போ ஆன்லைனில் ரூம் புக் பண்ணுறாங்களா, அதில் பார்த்தா காலையில் 8 செக்இன் வந்து 8 போட்டிருக்கு, செக் அவுட் வந்து 8 போட்டிருக்குங்க.
எதில் போட்டிருக்கு?
செக்இன் வந்து 8 போட்டிருக்குங்க. செக் அவுட் வந்து 8 o'clock அப்படின்னு சொல்லி போட்டிருக்குங்க.
எங்கே புக் பண்ணியிருக்கீங்க?
சார் நம்ம தேவஸ்தானங்க சார். அதில் புக் பண்ணுறத பார்த்துருக்கேங்க
ஓகே ஓகே. அந்த டைம் இருக்கா சார்?
சார்.
செக்இன் டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி காலையில் ஆன்லைனில் புக் பண்ணீங்கன்னா
நான் வர சரிங்க.
மறுநாள் காலையில் 6 மணிக்குள்ளே செக் அவுட் ஆகணும். இப்போ நீங்கள் திங்கக்கிழமை காலையில் 7 மணிக்கு, காலையில் 7 மணினா செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு செக் அவுட் ஆகணும்.
செக் அவுட் ஆகும் சார். அப்படிங்க சார்.
ஆ
நான் வர வந்து 3 o'clock தான் வருவேங்க. அதனால 3 o'clock போட்டு அடுத்த நாள் ஈவினிங் 3 o'clock வரைக்கும் போட முடியுமா? முடியாதுங்க.
இல்லை, ஆன்லைனில் பண்ண முடியாது சார். ஆஃப்லைன்லனா அந்த கணக்கு எடுத்துக்கிடுவாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆன்லைன்லனா காலையில் 7 மணி தான் கணக்கு வரும் உங்களுக்கு.
அப்படிங்களா? அதான் டவுட்டாக இருந்து புக் பண்ணலான்னு பார்த்தேன் சார். அந்த அந்த ப்ராப்ளம் புரியுது, அதனால சார்
3 மணினா உங்களுக்கு கிடையாது, மறுநாள் கணக்கு தான் கிடைக்கும் அவனுக்கு.
டேரெக்டாக வந்தால் வேணா பண்ணிக்கலாங்களா?
டேரெக்டாக செக் பண்ணி போகிறது டேரெக்டாக இருக்க கஷ்டம் தான் சார். ஆன்லைனில் புக் பண்ணிடுறது பெட்டர். வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
சார் என் பேர் பிரபாகரன் சார்.
சொல்லுங்கள் பிரபாகரன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஒன்றும் இல்லை சார், இப்போ கூட்டம் பரவாயில்லையா சார் இன்னைக்கு?
இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சார். இன்னைக்கு ஒரு 3, 3:30, 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் குறைவா இருக்கும். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்களா?
இல்லைங்க சார், இப்போ காலையில் பார்க்கல, நேற்று நைட்டு பார்த்தேன்.
ம்.
ம், நான் பார்த்துட்டேன் சார்.
வீடியோ காலையில் எப்படியுமே 7, 7:30க்குள்ளே வீடியோ போட்டுருவோம் sir maximum.
Okay okay ஓகேங்க சார்.
வீடியோவில் பார்த்தீங்கனாலே கரெக்டாக இருக்கும் தகவல்.
Thank you sir.
ம்.
நீங்கள் பண்ணுற உதவி நல்லா இருக்கு.
ஓகே சார், ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்போ நம்ம நைட்டு இப்போ நடை எத்தனை மணிக்கு சார் சாத்துவாங்க?
நைட்டு பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நட சாத்துவாங்க. நீங்கள் ஃப்ரீ தர்ஷன் இலவச தரிசனத்தில் போகிறீங்கன்னா 8:15க்குள்ளே போயிருங்க லாஸ்ட்.
சரி.
அதுக்கு மேலே அனுமதிக்க மாட்டாங்க. 100 அனுமதி இல்லை, ஆமாம், அந்த அதோட கவுண்டர் லாக் பண்ணிடுவாங்க.
ஓ, வரிசையில் நிற்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்களா சார்?
அதே மாதிரி 100 ரூபா தரிசனம் போகிறீங்கன்னா 7:45.
7:45.
ஆமாம், நல்ல கூட்டமாக இருந்தால் 7:30.
ஆ ஆ
அதே மாதிரி தான் இதில் விரைவு ஃப்ரீ தரிசனத்தில் நல்ல கூட்டமாக இருந்தால் 8 மணியோட லாக் பண்ணிடுவாங்க.
Okay sir. இப்போ சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா அப்போ அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குமா நம்ம, இல்லை வெளியே ரூமுக்கு வந்துடலாமா சார்?
கோயில் என்ன சார்?
இல்லை, இப்போ லைன்லேயே ஸ்டே நிற்கணுமா இல்லை ரூமுக்கு வந்துடலாமா சார் சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா?
இல்லை, இந்த டைமோட லாக் பண்ணிடுவாங்க சார். அதுக்கு மேலே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. 8:15, அதுக்கப்புறம் இதில் 100 ரூபா தரிசனத்தில் 7:45, அதுக்கு மேலே அனுமதிக்க மாட்டாங்க உங்களுக்கு.
ஓ, மார்னிங் தான் அப்புறம்.
அடுத்து மார்னிங் தான் சார், 5 மணிக்கு தான் நட திறப்பாங்க நாளைக்கு.
Okay sir. ஆமாம் சார், நான் சாயங்காலம் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு அங்கே வந்துடலாம் மாதிரி இருக்கேன் சார். டைம் பார்க்க பண்ணி
6 மணிக்கா தரிசனம் பண்ணிடலாமா சார்? உள்ளே போயிடலாமே.
கோயில் பக்கத்தில் நைட் ஸ்டே பண்ணுற மாதிரி ரூம்ஸ் ஏதாவது
இருக்குது சார், இருக்குது சார்.
கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஏதாவது சஜஸ்ட் பண்ண முடியுமா சார்?
ரேட்டு கம்மியாலாம் இருக்கா சார்? கோயில் பக்கத்துலனா உங்களுக்கு சக்கரவர்த்தி, வேல்மாணிக்கம் லாட்ஜெலாம் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அதுதான் ஓரளவுக்கு கம்மியான லாட்ஜ். மற்ற எல்லா லாட்ஜுமே நல்ல டாரிஃப்லாம் நல்லா தான் இருக்கும். 2000லேருந்து 2100 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் பக்கத்துலனா.
ஓ, சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
Okay sir.
Sir, நான் இங்கே சேலம்லேருந்து பேசுகிறேங்க சார்.
உங்கள் பேர் சார்?
அருண் சார்.
சொல்லுங்கள் அருண் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இப்போ குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு அங்கே வரணும். அதுக்கு தான் இங்கே தங்கறதுக்குலாம் 20 பேர் தங்கறதுக்கு மாதிரி கோயில்லே ரூம் இருக்குங்களா? அது எப்படி புக் பண்ணணும்? அதை டீட்டெயிலாக சொல்ல முடியுங்களா?
கோயிலெலாம் இல்லை சார், 20 பேர் தங்குற மாதிரிலாம் ரூம்ஸ் கிடைக்கிறது கஷ்டம் தான்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
சார் சென்னை சார், பாரதி.
சொல்லுங்கள் பாரதி சார், சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் அடுத்த மாதம் இப்போ 8ஆம் தேதி அங்கே வரேன் திருச்செந்தூருக்கு.
இந்த மாதம் 8ஆம் தேதி, அடுத்த மாதம்.
அடுத்த மாதம் சார், அடுத்த மாதம் 7ஆம் தேதி சாயந்தரம் ட்ரெயின் இங்கேருந்து, 8ஆம் தேதி அங்கே காலையில் வந்துடுவேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சொல்லுங்கள் சார். ஓகே Okay okay.
அதான் ஒரு 8 பேர் வரோம். அதான் பார்த்தேன் உங்கள் இப்போ இதில் 500 ரூபா ரூம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அது ஆன்லைனில் புக் பண்ணலாமே சார். சைட் இருக்குது, கோயிலோட சைட்டில் போய் புக் பண்ணலாமே
அது பண்ண மாட்டேங்குது சார். அது எவ்வளோ? அது அது வேற எதோ காமிக்குது.
சார். அது செப்டம்பர், செப்டம்பர் 8னா பண்ண முடியாது சார்.
4008 சார்.
சாரி, ஆகஸ்ட் 24க்கு மேலே தான்.
ஆ ஆ
அப்போ தான் சார் ஓப்பன் ஆகும்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், 14 நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு.
சரி,
14 நாளைக்கு முன்னாடி தான் ஓப்பனே ஆகும்.
25க்கு அப்போ புக் பண்ணிக்கலாமா?
ஆமாம், 25 அப்புறம் புக் பண்ணிக்கலாம்.
நான் வெள்ளன் பேசுகிறேன், பாண்டிச்சேரியிலேருந்து.
சொல்லுங்கள் சார். வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஐயா, இந்த குழந்தையோட புதிய எதுங்க என்னால் கவனிக்க முடியல.
கேட்கல சார், நீங்கள் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க சார், கேளுங்க, சொல்லுங்கள்.
பாப்பாவோட பிறந்தநாள் பார்க்க செய்தி ஐயா, நேற்று போடுற கவனிக்க முடியல.
நேற்று போட்டிருப்பேனே சார், நேற்று ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் மூணுலேயுமே போட்டிருப்பேனே, செக் பண்ணி பாருங்க சார் நேற்று வீடியோவில்.
நேற்று இதில் காணும்.